ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்களை அறிவதும் மனப்பாடம் செய்வதும் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிற ஓர் அம்சமாகும். அந்த வகையிலே தான் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய பெயர்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பெயர் அர்ரஃபீக் என்கிற பெயராகும். இந்த பெயர் அல்லாஹுக்கு இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யூதர்களில் ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவதற்கு அனுமதி கோரினார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்த போது அவர்கள் சொன்ன சலாம் அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாகும். அஸ்ஸாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது அழிவு உண்டாகட்டும் என்பது அதனுடைய அர்த்தம். இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், வ அலைக்கும் உஸ்ஸாம் வல்லஅனா, உங்கள் மீது அழிவும் அல்லாஹுடைய சாபமும் உண்டாகட்டும் என்றார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவை பார்த்து சொன்னார்கள், யா ஆயிஷா இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லி, நிச்சயமாக அல்லாஹ் ரஃபீக்காக இருக்கிறான், எல்லா விஷயங்களிலும் அவன் ரிஃப்கையே விரும்புகிறான். நீ அவர்கள் சொன்னதை நீ செவிமடுக்கவில்லையா? அவலம் தஸ்மா மா காலு, அவர்கள் சொன்னதை நீ செவிமடுக்கவில்லையா? குல்து வ அலைக்கும், நான் அவர்களுக்கு சொன்ன பதில் வ அலைக்கும் என்று மட்டும்தானே, அதாவது உங்களுக்கும் என்று சொன்னேன். இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய ஒரு பேராக ரஃபீக் என்பதை அறிமுகப்படுத்துகிறார்கள். இதே போன்று வேறு சில ரிவாயத்துகளிலும் யா ஆயிஷா இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்பு ரிஃப்க, ஆயிஷாவே நிச்சயமாக அல்லாஹ் ரஃபீக்காக இருக்கிறான், அவன் ரிஃப்கை விரும்புகிறான். வ யுஅதி அலர் ரிஃப்கி மா லா யுஅதி அலல் உன்ஃப், வன்மைக்கு கொடுக்காததை மென்மைக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ்களிலே அர்-ரஃபீக் என்கிற பெயர் அல்லாஹுக்கு இருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ரஃபீக் என்று சொன்னால் மென்மையானவன், நிதானமானவன் என்பது பொருளாகும். அல்லாஹு தஆலா மென்மையானவன், அவன் நிதானமானவன். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு அடியார்கள் மாறு செய்கிற போது ஒரே அடியாக அவர்களை பிடித்து தண்டித்து விடாமல் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கிறான். இது அல்லாஹுடைய மென்மைக்கும் நிதானத்திற்கும் மிகப்பெரிய சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய இந்த மென்மை நிதானம் என்பது அடியார்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு பண்பாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் மென்மையை விரும்புகிறான், மென்மையாக நடக்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வன்மைக்கு கொடுக்காததை மென்மைக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். வன்மை மட்டுமல்ல, வேறு எதற்குமே கொடுக்காததை மென்மைக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். மென்மையாக நடந்து கொள்ளும் போது நிச்சயமாக இந்த உலகத்தில் நிறைய நாம் சாதிக்க முடியும். நம்முடைய மென்மை நிச்சயமாக அடுத்தவர்களுடைய உள்ளங்களை கவரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மென்மையானவராகவே இருந்தார்கள். அவர்களிடத்தில் வன்மையை நாம் காணவே முடியாமல் இருந்தது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் நபித்தோழர்களோடு உட்கார்ந்திருக்கிற போது ஒரு நாட்டுப்புறத்து அரபி வந்து மஸ்ஜிதின் உள்ளே சிறுநீர் கழித்த சம்பவம் எல்லோருக்கும் தெரியும். அப்படி அவர் சிறுநீர் கழித்த போது சஹாபாக்கள் அவரை தடுக்க முயற்சித்தார்கள். அல்லாஹுடைய தூதர் அவரை விடச் சொன்னார்கள். பிறகு அவரை அழைத்து அவரோடு மென்மையாக நடந்து கொண்ட போது அந்த மனிதருடைய உள்ளம் உருகியது. அல்லாஹுடைய தூதருக்காக துஆ செய்தார், மனமாற்றத்தோடு சென்றார். எனவே நாம் பெற்றோர்கள் பிள்ளைகளோடும், பிள்ளைகள் பெற்றோரோடும், கணவன் மனைவியோடும், மனைவி கணவனோடும், ஏனைய உறவினர்களோடும் நண்பர்களோடும், முஸ்லிம் சகோதரர்களோடும், ஏன் அனைத்து மனிதர்களோடும் மென்மையாக நாம் நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அர்-ரஃபீக் என்கிற அந்த பெயரின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அல்லாஹு தஆலா அதற்கு நாம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.